ஓவரால் நம்ம இந்தியாவில் டாப் டென் உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்தியர்களால் அதிகம் வெறுக்கப்படக்கூடிய உணவு அப்படின்ற லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. நம்ம இந்தியர்களால அதிகமா வெறுக்கக்கூடிய உணவுகள் எந்தெந்த உணவுகள் என்ற லிஸ்ட்டை பார்த்துடலாம். இந்த பதிவை பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கும் வந்து சில ஐடியாஸ் இருக்கும். உங்களுக்கும் பிடித்தமான சில உணவுகள் வந்து இன்னைக்கு வந்து பிடிக்காம போயிருக்கலாம். அது மாதிரி பிடிக்காம போன உணவுகள் லிஸ்ட்டையும் நீங்க சொல்லலாம், கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே போல எதனால பிடிக்கல அப்படின்ற விஷயத்தையும் நீங்க சொல்லலாம். ஆஹ் முக்கால்வாசி பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உணவுகளால தான் நம்ம இந்திய கலாச்சாரத்தோடு ஒன்றிணைஞ்சு பயணிக்கிற உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்தியர்களுக்கு பிடிக்கல. ஆனா நம்ம இந்திய உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் வந்து எந்த உணவு தான் அதை ரசிச்சு ருசிச்சு அவங்க சாப்பிட்றாங்க. ஆனா நம்ம இந்தியர்கள் சாப்பிட்றது இல்லை அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. அதே போல உங்களுடைய கமெண்ட்ஸையும் நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆஹ் உலகத்துக்கு ஒரு முன்மாதிரியான நாடாகவும் இந்தியா இருக்கு அப்படின்னு சொல்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா ஆஹ் கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆஹ் ஏகப்பட்ட உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கு. ஏன்னா எல்லாருமே அந்தந்த இடத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பல்வேறு உணவுகள் வந்து அவங்கவுங்க வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த உணவுகள்ல காமனா ஒரு சில குறிப்பிட்ட உணவுகள் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அனைத்து பகுதியிலுமே இந்த உணவுகள் தயாரிக்கப்படுகிறது. அப்படி தயாரிக்கப்படுகிற இந்த உணவுகளை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா இந்த பத்து உணவுகளை இந்திய மக்கள் வந்து அதிகமா வந்து அவாய்ட் பண்றாங்க அப்படின்ற விஷயமா தான் பார்க்கப்படுது. இந்த அறிக்கை வந்து தெளிவா வந்து மக்கள் வந்து அதிகமா இந்த உணவுகளை ஏற்றுக்கிறது இல்லை. அதாவது இந்திய உணவு தான் இது, அவங்களுடைய கலாச்சார உணவு தான். அப்படி இருந்தாலும் இதை சாப்பிடும்போது மக்களுக்கு அதிக ஈடுபாடு இல்லை, கொஞ்சம் வெறுப்போட அந்த உணவை வந்து எடுத்துக்கிறாங்க, இல்லை அதை குறைந்த அளவுல எடுத்துக்கிறாங்க, இல்லை அதிகமா அந்த உணவை வந்து வீணாகப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உற்பத்தி பண்ணி அதை தயாரிச்சு வச்சாலும் அது வீணாக போகிறது அப்படின்ற லிஸ்ட்டை தான் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் நம்ம மக்கள் அதிகமா வெறுக்கக்கூடிய உணவுகள்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய உணவு எந்த உணவுன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, தேங்காய், வறுத்த வெங்காயம், எள்ளு, இஞ்சி, பூண்டு, புளி, எலுமிச்சை சாறு மற்றும் இந்த பொருட்களோட பச்சை மிளகாவும் சேர்த்து தயாரிக்கக்கூடிய மிர்சி கா சாலான் அப்படின்னு சொல்ற இந்த உணவு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமா வந்து மக்கள் வந்து ஆஹ் ஒரு வெறுப்புணர்ச்சியோட இதை உட்கொள்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இந்த உணவு மீது அதிக நாட்டம் வந்து மக்களுக்கு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா வந்து உணவு மீதான நாட்டம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அதிக அளவுல இதை வந்து ஆஹ் அவங்க வந்து சமைச்சாலும் இதை வந்து மக்கள் வந்து உணவை எடுத்துக்க மாட்டாங்க, அதிகமாக வீணடிக்க வீணடிக்கப்படுகிறது அப்படின்ற விஷயம் வந்து இந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இரண்டாவது உணவு. ஸோ ரெண்டாவதா ஒரு உணவு வீணடிக்கப்படுது, மக்கள் வந்து அதிகமா வந்து அதை சாப்பிட வந்து இன்ட்ரெஸ்ட் பண்றது இல்லை அப்படின்ற விஷயம் பாத்தீங்கன்னா ஆஹ் வட இந்தியாவில தான் இது ரொம்ப பிரபல பிரபலமா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பாலப்பருப்பு, பாலக்கீரை இதை வச்சு செய்யக்கூடிய முக்கியமான உணவு பார்த்தீங்கன்னா இது கீரை வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்படி உடலுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் நிறைந்த அந்த கீரை உணவா இருந்தாலும் இந்த உணவு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த பாலக்கீரையால செய்யக்கூடிய பாலக்கீரை, பாலப்பருப்பு இதை போட்டு செய்யக்கூடிய இந்த உணவை மக்களுக்கு வந்து அதிகமாக விருப்பம், அதை விருப்பம் இல்லை. அந்த பாலக்கீரை வந்து அதிகமாக அவங்க லைக் பண்ண மாட்டாங்க. ஆனால் பாலக்கீரையில அபரிவிதமான ஊட்டச்சத்துக்களும் உடலுக்கு தேவையான அனைத்து கால்சியம் வந்து அதில் அதிக அளவில் இருக்கு. அதை பயன்படுத்த ரொம்ப நல்லது. ஆனால் அது டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதுனால மக்கள் வந்து இதை அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. இது அதிகமாக தயாரிக்கக்கூடிய விதத்துல இருந்தாலும் அதிகமா வீணடிக்கக்கூடிய இடத்துலயும் இந்த பாலக்கீரை பருப்பு தான் இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய உணவுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கேரளா அண்டை மாநிலமான கேரளால இருக்கக்கூடிய அச்சப்பம், அதாவது அச்சு முறுக்கு அப்படின்னு வந்து நம்ம தமிழ்நாட்டிலே இதை சொல்லுவாங்க. ஆஹ் சில இடத்துல பாத்தீங்கன்னா ரோஸ் குக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுல அதை ரோஸ் குக்கி அப்படின்னு தான் எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து அச்சப்பம், அச்சு முறுக்கு, ரோஸ் குக்கி இப்படின்ற மாதிரி நிறைய நிறைய பேர்கள் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒவ்வொரு பேர்கள் இருக்கும். நீங்க பிக்சரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனிப்பு கலந்த சுவையோட தான் இது இருக்கும். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி சின்ன வயசுல நான் கூட சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன். ஆனா அப்புறம் அப்புறம் நாள் பட பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் விருப்பம் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே நேச்சுரலாவே நான் மேல சொல்ற ரெண்டு ஐட்டமும் நான் அதிகமா பயன்படுத்துனது இல்லை. ஆனா இந்த ரோஸ் கொக்கி வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டுருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இது தகுடு மாதிரி இருக்கும். நம்ம பல்லு இடுக்கல, ஈர் இடுக்கெல்லாம் வந்து இது அதிகமா குத்துறதுனால இது கேரளால ரொம்ப ஃபேமஸ். ஆனா அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா இதை அவாய்ட் பண்றாங்க. அதிகமா வந்து இதை சாப்பிட்றதுல வந்து மக்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்ற தகவலை தான் இந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களுக்கு அதிகமா இன்ட்ரெஸ்ட் இருந்த பொருட்கள் எல்லாம் இப்போ படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருதுன்றது இந்த ஆய்வறிக்கை மூலியமா தெளிவாக தெரியுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வட இந்தியாவில ரொம்பவும் ஃபேமஸா இருக்கக்கூடிய ஸ்வீட் வந்து பாத்தீங்கன்னா கஜக். இந்த ஸ்வீட் வந்து பாத்தீங்கன்னா எள்ளு மற்றும் வெல்லம் இது ரெண்டு ஐட்டத்தையும் சேர்த்து தான் இந்த எள்ளு வெல்லத்தை வச்சு எள்ளு வந்து ஆஹ் வெல்லத்தோட பாகுல வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு பருபி மாதிரி வந்து செஞ்சிருப்பாங்க. இது ஸ்வீட் ஐட்டமு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாளடைவுல இந்த ஸ்வீட்டுக்கு வந்து அதிகப்படியான வரவேற்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் வந்து அதிகமா இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை சாப்பிட்றது இல்லை, கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்கும். ஸோ எல்லாமே இப்போ சாஃப்டான விஷயமா வந்துருச்சு. அதனால எல்லாரும் வந்து அது மாதிரி நோட்டத்துல போறாங்களே தவிர்த்து கொஞ்சம் ஹார்டா இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்துறது இல்லை. அதிகமாக வந்து மக்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இந்த கஜக் ஸ்வீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்வீட் ஒரு காலகட்டத்துல. ஆனா இப்ப இருக்கிற இந்த நவீன இந்தியாவுல கஜக் ஸ்வீட்ஸை யாருமே பெருசா விரும்புறது இல்லை அப்படின்றது இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது வறுத்த சீரகம், வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யக்கூடிய ஜீரா சாதம். அதாவது ஜீரா சாதம் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ உண்மையாவே பார்த்தீங்கன்னா அது சாப்பிடக்கூடிய விதத்துல ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் அளவா எடுத்துக்கும் போது நல்லா இருக்கும். அதையே நாம கண்டினியூ பண்ணணும்னு நினைச்சா கண்டிப்பா எல்லாருக்குமே அந்த ஜீரா வந்து பார்த்தீங்கன்னா ஜீரகம், ஆஹ் ஜீரான்றது ஜீரகத்தை ஜீரக சாதம். அது ஜீரகம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ற மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கசப்பு தன்மை, கொஞ்சம் காரத்தன்மை இருக்க மாதிரி இருக்கும் அந்த ஃபுட்டில். ஸோ இதனால தான் என்னமோ தெரியல, இப்போ வந்து இது அதிகமாக வந்து மக்கள் வந்து உண்ணக்கூடிய இடத்துல வந்து இந்த ஜீரா சாதம் இல்லை, இதை வந்து டிஸ்லைக் பண்றாங்க. அதாவது அதிகமாக இதை சாப்பிட்றதுல மக்களுக்கு வந்து பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற விஷயம் தெளிவாக இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதிக அளவுல வீணாக்கக்கூடிய விதத்திலையும் இந்த சாதம் இருக்கு. ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஃபெஸ்டிவல் இது மாதிரி இடத்துல இந்த ஜீரா சாதம் பண்ணாங்கன்னா அதிகமா அங்க ஆஹ் மீதமா இருக்கிற ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ஜீரா சாதமா தான் இருக்கு. ஸோ இந்தியாவில் வெறுக்கக்கூடிய உணவுகள்ல மக்கள், இந்திய மக்கள் இருக்கக்கூடிய உணவுகள்ல இந்த ஜீரா சாதமும் நம்பர் ஒன்னு இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். அது மிகையாகாது. இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது, எல்லாருக்குமே கண்டிப்பா இந்த ஃபுட்டு நம்ம சாப்பிட்ருப்போம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது கேரளால ரொம்ப அது அளவுக்கு அதிகமாவே வந்து பாத்தீங்கன்னா பயன்பாட்டுல இருக்கு. தேங்காய் சாதம், அதாவது தேங்காவை துருவி தேங்காய் பால் எடுத்து அந்த பாலிலேயே தேங்காய் அரிசியை போட்டு சமைச்சு கொடுப்பாங்க. இதுக்கு மேல வந்து தேங்காய் துருவலும் வந்து போட்டு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய சாதம் தான் தேங்காய் சாதம். ஆனா இந்த தேங்காய் சாதத்தின் மீதான நாட்டம் வந்து மக்களுக்கு நாளடைவுல குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா கொஞ்சம் டைலக்ஷன் ஆகுறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது முக்கியமான விஷயம், இரவு நேரங்களில் இதை எடுத்துக்கவே கூடாது. இது மாதிரி பல்வேறு சில காரணங்கள் இருக்கு இதுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இது விட்டமின்ஸ் அதிகமான சாதம். இது வந்து ஜீரண சக்தியை வந்து அதிக டைம் எடுக்கும். ஆனா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். வயிற்றுல இருக்கிற புண்களை கூட இது ஆற்றிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சத்தான ஒரு சாதம் தான் தேங்காய் பால் சாதம். ஆனா இந்த சாதத்தின் மீதான நாட்டமும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இதன் மீதாகவும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் கொஞ்சம் வெறுப்பா தான் இருக்காங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா நான் சொல்ல போற இந்த தகவல் வந்து கண்டிப்பா உங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அதை படிக்கும் போது எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆஹ் இந்தியாவுல ரொம்ப முக்கியமான உணவு, ரொம்ப பிரபலமான உணவு அப்படின்னு சொல்லலாம். உலக அளவுல இந்த உணவுக்கு பல்வே வரவேற்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அது நாம காலையில உண்ணக்கூடிய இட்லி. ஸோ இட்லி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெள்ளைக்காரனே வந்து ஒரு எடுத்துக்காட்டா சொல்லுவாங்க, வெள்ளைக்காரனே வந்து நம்மளை இட்லி சுடுறதை பார்த்து மிரண்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க சின்ன வயசுல. இது உண்மையா பொய்யான்னு தெரியல, கதையானு தெரியல, நான் சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கேன் இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவுல, இந்த நவீன இந்த டிஜிட்டல் இந்தியாவுல பாத்தீங்கன்னா இட்லியை வந்து வெறுக்கிறாங்க. இட்லியை வந்து அதிகமா மக்கள் பயன்படுத்துறது இல்லை அப்படின்ற விஷயம் அந்த ஆய்வு அறிக்கை தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதுக்கு காரணமும் அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா இட்லி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு அது கொடுக்கப்படுது. அதே மாதிரி வயசானவங்களும் அதிக அளவில் விரும்பி சாப்பிட்றாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை, அந்த ஆய்வறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் யங்ஸ்டர்ஸ், அதாவது வீட்டுக்கு வெளியில போயிட்டு வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இட்லியை அதிகமாக விரும்புறது இல்லை. இவங்க வந்து எல்லாருமே வெளிநாட்டு உணவு மீதான மோகத்தின் மோகம், அதாவது வெளிநாட்டு ஃபுட்டை தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. ஹோட்டலுக்கு போனால் கூட அது மாதிரி சைனீஸு, கொரியன்ஸு, ஜாப்பனீஸு இது மாதிரி ஃபுட்டை தான் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க தவிர இட்லி குழம்பு இது மாதிரி வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்ற விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை. கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு புத்தி தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல எங்கள் ஊரில் தீபாவளி, பொங்கல், இது மாதிரி ஏன்னா ஒரு ஃபெஸ்டிவல் வந்தால் தான் இட்லி, பொங்கல், பூரி இது மாதிரி விஷயத்தையே பண்ணுவாங்க. அது வரைக்கும் நம்ம எப்பவுமே அந்த சாப்பாடை தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இது மாதிரி பண்ணக்கூடிய இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கண்ணுக்கிறதெல்லாம் இட்லி, பொங்கல் இது மாதிரி விஷயம்லாம், பூரி இது மாதிரி சப்பாத்தி இது மாதிரி விஷயம்லாம் வந்து ரொம்ப மலிவாகவும் எளிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய விதத்துலையும் இருக்கு. அப்படி இருந்தாலும் இட்லி வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கிற உணவுலேயே சிறந்த உணவு இட்லி அப்படின்னு நாம சொல்லலாம். ஏன்னா ஈஸியாக டைஜஷன் ஆகும், அதிக சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு உணவு. ஆஹ் அவிச்சு கொடுக்கறதுனால நமக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்குது. அதனாலதான் வந்து குழந்தைங்களுக்கு டாக்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைப்பாங்க, இட்லியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இட்லியை பாலில் கொடுக்கலாம், இல்லை தண்ணியில கூட நினைச்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு நல்லது சொல்லுவாங்க. அதே மாதிரி வயசுல பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக டைஜஷன் ஆகணுன்றதுக்காக ஈவன் நைட்ல டிஃபன் எடுக்கிறவங்க கூட இட்லி எடுத்துப்பாங்க. அப்படி எடுக்கக்கூடிய இந்த உணவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த இந்தியாவில் யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வரவேற்பு இழந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெளிநாட்டு உணவு மீதான மோகத்தால தான். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டை வந்து இந்தியாவில் அதிகமாக லைக் பண்றதில்ல. அதாவது இந்தியாவோட ஸ்வீட்டு, பாரம்பரிய ஸ்வீட்டு, அந்த கால ஸ்வீட்டு, கலாச்சாரம் மிக்க ஸ்வீட் அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த ஸ்வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா மால்புவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகல ஊற வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. இந்த ஸ்வீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இப்போ இந்தியர்கள் வந்து பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்லை. இப்போ எல்லாருமே நம்ம லாஸ்ட் டைம் சொன்ன அதே பதிவை நம்ம இது மறுபடியும் சொல்லிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இனிப்பு வகையில பல்வேறு மாற்றங்கள் வந்துச்சு, டிஜிட்டல்ல பல்வேறா மாறிடுச்சு. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்துல இருந்து செய்யக்கூடிய இந்த மாடல் உணவுகளை வந்து அதிகமாக எடுக்கிறதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த ஜீரா ஜீரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசுபிசுப்பு தன்மையா இருக்கும். ஸோ அதை சாப்பிட்டா லிப்ஸ்ல ஒட்டிக்கும், கையில ஒட்டிக்கும், ஒரு பிசுபிசுப்பா இருக்கும் அப்படின்ற காரணத்துக்காகவே இந்த உணவை அவாய்ட் பண்றாங்க. ஆனா உண்மையாவே பாத்தீங்கன்னா ஸ்வீட்லயே அதிக இனிப்பு கொண்டது இந்த மால்புவா ஸ்வீட் தான். ஸோ இதை ஒரு முறை சாப்பிட்டாலும் அப்படின்னு நமக்கு திகட்டிடும், அந்த அளவுக்கு வந்து ஸ்வீட்டா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்வீட்டை இன்னைக்கு இந்தியர்கள் வந்து அதிகமா எடுத்துக்கிறது இல்லை அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா இந்தியர்களால அதிகமா வெறுக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு சொன்னா இந்த உணவு சொல்லும் போதே எனக்கே கொஞ்சம் சிரிப்பு வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க வீட்லயும் இதை பண்ணாங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் சலிப்போட தான் நான் சாப்பிட்டு போவேன். இல்ல எவ்வளோ அதுல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சாப்பிட முடியும், அதிகபட்சமா சாப்பிட்றதில்ல. சில பேர் விரும்பி சாப்பிடலாம், அதுக்காக நம்ம குறை சொல்ல. மோஸ்ட்லி இந்தியர்களுக்கு வந்து இந்த உணவு பிடிக்கல. அந்த உணவு தான் உப்புமா.
ஸோ ரொம்ப எளிமையாகவும் டக்குனும் சீக்கிரமா செஞ்சிடற ஒரு உணவு. ஆனா உண்மையாவே உப்புமா ரொம்ப சத்தான உணவு. அது அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுல வெஜிடபிள்லாம் போட்டு இப்ப பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். அப்படி செய்யக்கூடிய அந்த உணவு வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் அதிகமா வெறுக்கக்கூடிய உணவு லிஸ்ட்ல இந்த உணவும் இருக்கு. ஸோ இந்த ஆய்வறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. முன்ன துரித உணவு அப்படின்னு ஒண்ணு சொன்னீங்கன்னா டக்குன்னு வீட்டுக்கு போனா தண்ணியை வச்சோமா, ரவையை வாரி போட்டோமா, உப்புமா ஒரு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆயிடும், உடனே ஃபுட்டு நம்ம கொடுத்துடலாம். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த உணவு வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் மத்தியில வரவேற்கத்தக்க விஷயத்துல இல்ல. அதிகப்படியா வீணாக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்ற லிஸ்ட்ல உப்புமா இருக்குங்க. இதுக்கு அடுத்தபடியா கடைசியா நாம பார்க்க போற உணவு என்னன்னு பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மற்றும் கத்திரிக்காவை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஆலு பைங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணவு தான். இந்த உணவு தான் இந்தியர்களால அதிக அளவுல வீணடிக்கக்கூடிய ஒரு உணவா இருக்கு. அதாவது இந்த உணவை எந்த ஃபெஸ்டிவல்ல செஞ்சாலும் இல்ல வீட்டுல கொஞ்சமா வீட்டுக்கு தேவை அப்படின்னு செஞ்சாலும் அந்த வீட்டுல அந்த கொஞ்சமா செய்யக்கூடிய அந்த உணவு லிஸ்ட்ல பார்த்தாலும் அதிகமா வீணடிக்கப்படுகிறது. உலக இந்திய அளவுல பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி விஷயத்துல கிராண்டா பண்ற விஷயத்துல கூட இதை செஞ்சாங்கன்னா அதிகமா மக்கள் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ற இடத்த இந்த லாலு பைங்கன் அப்படின்ற இந்த உணவு தான் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல இந்தியாவுல சமைச்சும் வீணாக்கப்படுகிற உணவா பார்க்கப்படுகிறது. ஸோ உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இந்த ரெண்டு விஷயத்தையும் பயன்படுத்தி மட்டும்தான் இந்த உணவை செய்யறாங்க. அப்படி செய்யக்கூடிய இந்த உணவு வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வட இந்தியா சைடு இது அதிக அளவுல வந்து பயன்பாட்டுல இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த உணவை சாப்பிட்றதுல பெருசா நம்ம இந்திய மக்களுக்கு நாட்டம் இல்லை அப்படின்ற விஷயத்த இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நீங்க நம்ம இந்தியர்கள் அதிகம் வெறுக்கக்கூடிய உணவுகளுடைய லிஸ்ட்டை கண்டிப்பா தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா கண்டிப்பா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்தியாவுல எந்த உணவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய மக்கள் வெறுக்கிறாங்க அப்படின்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இதுவான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.